ஹாய் ஹலோ மக்களே, இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா என் நண்பனோட கிடா கண்டுக்கு தான் வந்திருக்கோம். இந்த கண்டை பார்த்தீங்கன்னா இப்போ விலைக்கு கொடுக்குறதுக்கு வச்சுருக்கேன் அவன். அந்த வரையான் பாருங்க, கருவா பையன். மக்களே சீரியஸாக தான் சொல்கிறேன், இந்த கண்டு வந்து விலை கொடுக்க தான் இருக்குது. இந்த கலர் வந்துட்டு நான் வெள்ளைன்னு சொல்லி சொல்கிறேன், நம்மளுக்கு மாடை பற்றி அவ்வளோவா தெரியாது. ஸோ உங்களுக்கு இந்த மாடு கண்டு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் சொல்லுங்கள். இது வந்து மலையில் மேயிற மாடு தான், முழுக்க முழுக்க கீழே வந்து மேயிற மாடு கிடையாது. மாடு கண்டை பாருங்கள், கண்டை பார்த்துட்டு நீங்கள் வந்துட்டு கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன். அந்த கான்டாக்ட் நம்பரை பார்த்து உங்களுக்கு கால் பண்ணி பேசிக்கோங்க எல்லோரும். அது போக இன்னும் ரெண்டு சின்ன கண்டு இருக்குது. உங்களுக்கு பெரிய கண்டு வேணா கூட ரெண்டு சின்ன கண்டு இருக்குது. இது ஒரு கண்டு, அந்த அங்கிட்ட ஒரு கண்டு இருக்குது. அந்த கண்டு நல்லா பாய்ச்சல். ஒருவேளை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் கண்டிப்பாக கமெண்டில் எனக்கு சொல்லுங்கள். கான்டாக்ட் நம்பர் தானே, கான்டாக்ட் நம்பரில் பார்த்து பேசிக்கோங்க. இவர் தான் மாட்டு ஓனரு, இவர் தான் நீங்கள் கால் பண்ணால் போகும். ஸோ மறக்காமல் நீங்கள் வந்துட்டு கண்டை பார்த்துட்டு கால் பண்ணி பேசுங்க பிடிச்சிருக்கவங்க. இது ஃபுல்லாக முழுக்க முழுக்க மலையிற மேல மாடு தான், முக்கியமாக சொல்லிக்கிறேன், மலையிற மேலே மாடு தான். கண்டை பார்த்துட்டு நீங்கள் எல்லாம் சொல்லிக்கோங்க. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கிறேன்.